திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் பதினைந்து. பிறன் இல் விழையாமை. குறள் ஒன்று. பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத்து அறம் பொருள் கண்டார்கண் இல். பிறனுடைய உரிமையாகிய மனைவியை விரும்பி நடக்கும் அறியாமை உலகத்தில் அறமும் பொருளும் ஆராய்ந்து கண்டவரிடம் இல்லை. குறள் இரண்டு. அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். அறத்தை விட்டு தீநெறியில் நின்றவர் எல்லாரிலும் பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிலில் சென்று நின்றவரைப் போல் அறிவிலிகள் இல்லை. குறள் மூன்று. விளிந்தாரின் வேறல்லர் மன்றத் தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கொண்டு தீமையைச் செய்து நடப்பவர் செத்தாரைவிட வேறுபட்டவர் அல்லர். குறள் நான்கு. எனைத்துணையர் ஆயினும் எண்ணாம் தினைத்துணையும் பிறனில் புகல்.
தேரான்.
தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையை உடையவராயினும் என்னவாக முடியும்? குறள் ஐந்து. எளிதென இல்லிறப்பான் எய்துமெஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. இச்செயல் எளிது என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் நெறி தவறிச் செல்கின்றவன் எப்போதும் அழியாமல் நிலை நிற்கும் பழியை அடைவான். குறள் ஆறு. பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். பகை, பாவம், அச்சம், பழி என்னும் இந்த நான்கு குற்றங்களுக்கும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீக்காவாம். குறள் ஏழு. அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவாதவன். அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே. குறள் எட்டு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறனுடைய மனைவியை விரும்பி நோக்காத பெரிய ஆண்மை சான்றோர்க்கு அறம் மட்டும் அன்று, நிறைந்த ஒழுக்கமுமாகும். குறள் ஒன்பது.
நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றால் பிறனுக்கு உரிமையானவளின் தோளைப் பொருத்தாதவரே ஆவார்.
குறள் பத்து. அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன்வரையான் பெண்மை நயவாமை நன்று. ஒருவன் அறநெறியில் நிற்காமல் அறமில்லாதவைகளைச் செய்தாலும் பிறனுக்கு உரியவளின் பெண்மையை விரும்பாமல் வாழ்தல் நல்லது.